நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் ஒன்று, உறுப்பு மண்டலங்கள்.
செரிமான மண்டலம்.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
செரிமான மண்டலம். நாம் உண்கின்ற உணவானது சிக்கலான சேர்மங்களான கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை கொண்டிருக்கின்றன. அதாவது மாணவர்களே, கார்போஹைட்ரேட்டுகள்னா மாவுச்சத்துகள், அதாவது அரிசி, கோதுமை, கம்பு, சோளம் போன்ற தானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மாவுச்சத்துகள். அதைத்தான் ஆங்கிலத்தில் கார்போஹைட்ரேட்டுகள் சொல்றது. அடுத்தது புரதங்கள் அப்படின்னா முட்டை, பால், முந்திரி பருப்பு, வேர்க்கடலை பருப்பு, இது போன்ற பொருட்கள் வந்து புரதச்சத்துகள் கொண்ட பொருட்கள். அடுத்தது கொழுப்புகள்னா நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய், நெய், வெண்ணெய், இது போன்ற பொருட்கள் கொழுப்பு பொருட்கள். அடுத்தது சிக்கலான சேர்மங்களான அப்படின்னாக்கா, ஒரு பிரெட்டு அப்படின்னாக்கா அதில் வந்துட்டு மாவு பொருள், எண்ணெய் பொருள், உப்பு, இது போன்ற எல்லாத்தையும் கலந்து தான் தயாரிக்கப்படுகிறது. இதைத்தான் நாம் உண்கின்ற உணவானது சிக்கலான சேர்மங்களான கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை கொண்டிருக்கின்றன. இவை முறையே எளிய மூலக்கூறுகளான குளுக்கோஸ், அமினோ அமிலங்கள், கொழுப்பு அமிலங்கள் மற்றும் கிளிசராலாக மாற்றமடைகின்றன. இந்த எளிய மூலக்கூறுகள் பின்னர் இரத்தம் அல்லது நிணநீர் இவற்றில் ஏதாவது ஒன்றினால் உட்கிரகிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றமடைகின்றன. சாப்பாடு இந்த குளுக்கோஸு, அமினோ அமிலங்கள், கொழுப்பு அமிலங்கள், கிளிசராலாக மாற்றமடையுது இல்லையா, அந்த மாற்றம் அடைந்ததை வந்து எளிய மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்றது. அந்த எளிய மூலக்கூறுகளை நம்முடைய ரத்தம், நிணநீர் இருக்கு இல்லையா, இவைகள் வந்து அதை வந்து எடுத்துக்கும். அதை எடுத்துக்கிட்டு அது நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலாக அது மாற்றமடைகின்றன.
இவ்வாறு சிக்கலான மூலக்கூறுகள் எளிய மூலக்கூறுகளாக மாற்றமடையும் செயல்முறையானது செரிமானம் என்றழைக்கப்படுகிறது. அதாவது நம்ம சாப்பிட்ற பிரெட்டு நம்ம சாப்பிட்றோம்னா அந்த பிரெட்டு வந்துட்டு தனித்தனி பொருட்களாக பிரியுது பார், அந்த செயல்முறையத்தான் செரிமானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த செயலை செய்யக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா, நம்முடைய இரைப்பை, குடல், இவையெல்லாம் அந்த செயல்முறையை செய்கின்றன. இந்த உறுப்புகளை ஒருங்கிணைந்தது செரிமான மண்டலம். இந்த செரிமான மண்டலம் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை ஒன்று செரிமான பாதை, இரண்டு செரிமான சுரப்பிகள். ஒன்று செரிமான பாதை, அதாவது உணவு குழல். நம்முடைய உணவு குழலானது சுருண்ட தசையாலான அமைப்பை உடையது. இது வாயிலிருந்து மலவாய் வரை நீண்டுள்ளது. இப்பாதை ஏறக்குறைய ஆறு முதல் ஒன்பது மீட்டர் நீளமுடையது. இது சில சிறப்பான பிரிவுகளை கொண்டுள்ளது. இப்பிரிவுகள் வாய், வாய்க்குழி, தொண்டை, உணவு குழாய், வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் மற்றும் மலவாய் என வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாவது செரிமான சுரப்பிகள். செரிமான நிகழ்ச்சியில் பங்கு பெறக்கூடிய முக்கியமான மூன்று செரிமான சுரப்பிகள் உள்ளன. அவை ஒன்று உமிழ்நீர் சுரப்பிகள், இரண்டு கணையம், மூன்று கல்லீரல். உமிழ்நீர் சுரப்பிகள் சுரக்கின்ற உமிழ் நீரானது உணவை ஈரப்பதமுடையதாக மாற்றுகிறது. அதாவது நாம் சாப்பிடும் பொழுது ஒரு பிஸ்கட் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பிஸ்கட்டில் ஈரம் இருக்காது. ஆனால் நம்ம வாயில போட்டு அந்த பிஸ்கட்டை மென்று சாப்பிடும் பொழுது நம்ம வாயில சுரக்கின்ற எச்சில் இருக்கு இல்லையா, அதுதான் உமிழ்நீர் அப்படிங்கிறது. அந்த எச்சில் நம்ம சாப்பிடுகிற அந்த உணவை ஈரமாக மாற்றி கூழாக மாற்றுகிறது. இதுதான் உமிழ்நீர் சுரப்பிகள் சுரக்கின்ற உமிழ் நீரானது உணவை ஈரப்பதமுடையதாக மாற்றுகிறது.
உமிழ்நீர் சுரப்பிகளின் நொதிகள் சிக்கலான ஸ்டார்ச்சை எளிய கார்போஹைட்ரேட் மூலக்கூறுகளாக உடைக்கின்றன. கணையம் சுரக்கின்ற கணைய நீரில் கொழுப்பு, புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டை செரிக்க வைக்கும் செரிமான நொதிகள் உள்ளன. அடுத்தது கல்லீரல் கொழுப்பை செரிக்க வைப்பதற்கான பித்த நீரை சுரக்கிறது. செரிமான பாதை, செரிமான சுரப்பிகள் இவைகள் இரண்டும் சேர்ந்ததுதான் செரிமான மண்டலம். அடுத்த வீடியோவில் சுவாச மண்டலத்தை பற்றி தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.